வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு மெஷின் கேடாயிருச்சு. அதனால இன்னைக்கு நாங்கள் பேஸ்டிங் கையில் தான் பேஸ்டிங் பண்ணுறோம். பாருங்கள், இந்த புத்தகம் எழுதுகிற புத்தகம் தான் பாருங்கள். இன்றைக்கி கையில் தான் பேஸ்டிங் பண்ணுறோம். இந்த புத்தகம் தான் பாருங்கள், பேஸ்டிங் பண்ணி வச்சுருக்கோம் ஒட்டி. பாருங்க, பேஸ்டிங் பண்ணி வச்சுருக்கோம். அதை பாருங்கள், இது இந்த புத்தகம்லாம் பாருங்கள் தஸ்மையாக பண்ணி எல்லாம் அடுக்கி வச்சுருக்கோம். மிஷின் கேடாகிடுச்சு நண்பர்களே, வாங்க மிஷின் கேடாகணும்னு பார்க்கலாம். பாருங்கள், எல்லாம் மிஷின் கேடாகி பார்ட்ஸ் பார்ட்ஸாக கழட்டி போட்டு வச்சுருக்காங்க. அந்த பாருங்கள், துண்டு துண்டாக கழட்டி கிடக்கு. பாருங்கள், எல்லாம் துண்டு துண்டாக கழட்டி கிடக்கு. இதில் தான் கவரை பிடிச்சி இழுக்கும் காற்று. பேஸ்டிங் மிஷின் உடஞ்சிருச்சு, கேடாகிருச்சு. பாருங்க, எல்லாம் கலட்டி இருக்கு. இது இன்னும் ரெண்டு நாள் ஆகும் சரி பண்ணி முடியறதுக்கு. அந்த ஸ்ப்ரீன் உடஞ்சிருச்சு. ஆ நல்லா துண்டு துண்டாக கலண்டுருக்கு. தான் நம்ம இதில் கவர் வைக்கிறது, எப்படி வைக்கிறது கவர் இழுத்து இழுத்து எடுக்கிறது. உடஞ்ச துண்டை எடுத்துகிட்டு போயிட்டாங்க சரி பண்ணுறதுக்கு. என்ன உடஞ்சிருக்குன்னா கேரா இப்போ கவரை இழுத்து கொடுக்க மாட்டேங்குது. கவரை இழுத்து கொடுக்குற அந்த துண்டு உடஞ்சிருச்சு, இந்த ஸ்ப்ரீன் உடஞ்சிருச்சுந்தா. அதனால தான் நண்பரே பாருங்க, நீ ரெண்டு நாளைக்கு கையில் தான் கேரா பேஸ்டிங் பண்ணணும்.
பாருங்க, மிஷினில் பேஸ்டிங் பண்ணது இது. மிஷினில் பேஸ்ட் பண்ணது தான் இது. இந்த புத்தகம் தான் இப்போ நாங்கள் கையில் பேஸ்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாருங்க பாருங்க, கையில் பேஸ்டிங் பண்ணி வச்சுருக்கோம். பேஸ்டிங் பண்ணுறது எப்படின்னா, பாருங்க, இதில் தான் பேஸ்ட்டு அடிக்கணும். ஓரத்தில் அடித்து பாருங்க ஒட்டி வச்சுருக்கோம். ஆறு எழுதுகிற புத்தகம். வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், பேஸ்ட் தான் பேஸ்ட். வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.